அந்த பிஸ்கட் பேக்கெட் கொடுங்க.
எது வேணுங்க?
போதும்.
என்னங்க?
கொஞ்சம் இருங்க.
கரெக்ட்.
கரெக்ட்.
இந்தாயா கடவார வராயா, நீ குடியா. ஒரு பாண்டா குடு, ஒரு புகை கோலா குடு, ஆரஞ்சு குடு, சோடா குடு.
எல்லாத்தையும் தனியா தரவா கலைக்கு கொடுக்கவா?
நீ எப்படி வேணா குடியா. பெரிய இரியா, உடைச்சிடாத.
பரவாயில்லையே, முப்பது ரூபாய் வச்சிருக்காரு. ஆமா, அட்ரஸ் காணும், எங்க போய் கொடுக்கறது? கரெக்டா?
கரெக்ட். ஆமா, இந்த வேலையை என்ன விட நல்லா பண்றீங்களே, உங்களுக்கு யார் வாத்தியாரு?
Shut up. அன்னைக்கு என்னமோ பெரிய யோக்கியமா பேசுறீங்களே, ஏன் இந்த பொழப்பு?
முட்டை பொழப்பு தான். உங்களோட பேசுறதுக்காக ஒரு ட்ரிக் பண்ணேன்.
பேசியாச்சுல, அப்ப நான் புறப்படுறேன்.
மேடம் எங்க போறீங்க? நானும் வரேன்.
எதுக்கு திருடுறதுக்கா?
உங்களுக்கு பிடிக்கல இல்ல இந்த வேலையை நான் விடணும்னா வேற ஏதாவது வேலை வாங்கிட்டாங்களே.
முதலாளிய கேட்டுட்டு சொல்றேன், அப்புறமா ஒரு வீட்டுக்கு வாங்க.
அப்படியா? முதலாளிய பாக்குறனோ இல்லையோ, இந்த சாக்குல உங்களை நிச்சயமா பாப்பேன்.
சின்னம்மாவை பெரியம்மா பெத்தெடுக்க ஆஸ்பத்திரி போயிருக்கும் போது அங்கேயும் இப்படித்தான் எஜமா வேகமா நடந்தாரு. ஆனா இவ்வளவு ஏன், எங்க அம்மா என்ன பெத்தெடுக்க ஆஸ்பத்திரி போயிருக்கும் போது எங்கப்பா இதை விட வேகமா நடந்தாரு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எங்க தாத்தா சொன்னாரு.
அதோ என் மகன் வந்தாச்சு.
அது மட்டும் இல்ல முதலாளி, மருமகன் தான் சேர்ந்து வர்றாரு.
ஆமா ஆமா, வாமா வாங்க தம்பி.
வாங்க ஐயா, வாங்கம்மா. வணக்கம். வாங்கம்மா வாங்கம்மா. சின்னம்மா, சின்ன முதலாளி, இப்பதான் இருண்ட வீட்டுக்கு விளக்கு வந்த மாதிரி இருக்கு. ஐயா, நான் போய் டிஃபன் தயார் பண்றேன்.
ஆ ஆ இப்போ உங்க நான் ரெண்டு பேரையும் வர சொன்னதுக்கு காரணமே உங்க ஹனிமூனுக்காக ஒரு திட்டம் வகுக்கிறதுக்கு தான்.
முதலாளி டிக்கெட் எடுத்து கையில விடுங்க, திட்டத்தை அவங்க வகுத்துக்குவாங்க, நாம ஏன்?
சும்மா இருயா தம்பி, நான் உயிரோடு இருக்கிறது உங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா பாக்குறதுக்கு தான். நீங்க எஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த பொறுப்பெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நான் நிம்மதியா இருந்துருவேன்.
எதுக்கும் கொஞ்ச நாள் போகட்டும்.
சரின்னு சொல்லுங்க.
சரி.
அப்பா இப்பதாம்மா மனசுக்கு ரொம்ப நிம்மதியாச்சு. போய் கந்தசாமி வாயா, பிரயாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் கவனிப்போம். சாமியா.
ஏ ராதா, உங்க அப்பாவுக்கு முன்னால இந்த ஒரு நாளைக்கு மட்டும் அன்பான தம்பதிகளை போல நடிக்கலாம்னு சொன்னேன். இப்போ உங்க அப்பா சொல்லிட்டு போறத பார்த்தா
இன்னும் கொஞ்ச நாளைக்கு நடிப்போமே. நாம பிரிஞ்சு வாழ்க்கை நடத்துறது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்சா போறோம், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
யாரது? யாரது?
இங்க இருக்காங்களே அம்மா, நீங்க வீட்டை பத்தி சொன்ன உடனே எங்க பூட்டுல வீட்டை சொன்னீங்களோன்னு நான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
வாங்கய்யா, வாங்க.
உள்ள வரலாமா?
உங்க தொல்லை ரொம்ப பெருசா போச்சு. வேலை வேணும். என்ன வேலை தெரியும்?
நான் செய்யாத வேலைங்களா? அதெல்லாம் ஒரு காலம். அது ஏங்க இப்போ எனக்கே இவ்வளவு பெரிய மரியாதை. நீங்க உட்காருங்க.
இறங்குமே. வந்தவோட நடக்கும் தேவை உட்கார்ந்தா சேர் மேல உட்காரு. இந்த சேர் இல்லையா, அந்த சேர்.
அவ்வளவு தள்ளி உட்காரத காட்டிலும் நான் இங்க பக்கத்துல நிக்கிறேங்க.
வேலை வேணும்ன்றியே, என்ன வேலை தெரியும்?
ஏங்க இல்ல, முத முத நான் டிரைவர் வேலை பார்த்தேன். நல்லா ஞாபகம் இருக்கு. ஆயுத பூஜை நினைக்கிறேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்தேன். ஒரு சின்ன பாட்டில் மேல ஏத்தினேன். சின்ன பாட்டில், தம்மா துண்டு. அதுக்கே லைசன்ஸ் புடிக்கிட்டாங்க.
தம்மா பாட்டில் மேல ஏத்துறதுக்கு லைசன்ஸ் புடுங்கிட்டாங்க.
போலீஸ்காரர் பாக்கெட்ல வச்சிருக்கிற பாட்டில் மேல ஏத்தனா விடுவானா?
போலீஸ் மேல ஏத்திட்டீங்களா?
பின்ன அதனாலதான் வேலை போச்சு.
அப்புறம்
அப்புறம் வீர் விலாஸ் ஹோட்டல் இல்ல, பக்கத்துல இருக்குது,
ஆமா, அது பக்கத்துல இருக்கியா, நீ தள்ளு.
அங்கதான் நான் சரக்கு மாஸ்டர் வேலை பார்த்தேன்.
கஷ்டம்.
என்ன கஷ்டம்ன்றீங்க? நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் முதலாளிக்கே கஷ்டம் போச்சு. ஈ ஓட்டிட்டு இருந்தான் ஒரு காலத்துல. நான் போய் சேர்ந்தேன், கியூவா நிக்க ஆரம்பிச்சது. ஒண்ணு இல்லைங்க, அசல் நெய்யினால் செய்தவைன்னு போர்டு போட்டிருந்தாங்க.
ம்
சரி, முதலாளியா சொல்லியிருக்காரு, சுத்தமான நெய்யா வாங்குவோம், எவ்வளவு விலையானாலும் பரவாயில்லன்னு சரக்கு போட்டேன். அதை முதலாளி பார்த்தான், என் வேலைக்கு ஒரு கை பார்த்துட்டான்.
ம் என்ன படிச்சிருக்கீங்க?
தினத்தந்தி, மாலை முரசு, நவமணி, சுதேசம், காதல் தான் முதல்ல படிப்பேன்.
காதல். ஆஹா,
ராணியை கண்டா விட மாட்டேனே, குடும்ப பத்திரிக்கையாச்சே.
எந்த பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கீங்க?
அது வந்து இந்த கம்பி கேட்டு போட்ட ஸ்கூல் இல்ல, அதுல என்ன ஆகி போச்சு, இந்த வாத்தியார் இருக்காரு, நான் அழகா எழுதியிருந்தேன், எழுத்த பார்த்தவொன்னு அசந்து போய் வெளியே போடான்ட்டாரு.
ஆமா, நல்லா தானே இருந்தது, ஏன் போக சொன்னாரு?
அவர் மகளுக்கே காதல் காகிதம் எழுதுனா விடுவாரா? வேலை.
உங்க மாதிரி ஆளுங்களுக்கு இங்கே நிச்சயமா வேலை கிடையாது.
அம்மா அம்மா, உங்களை கேட்டு கேட்டுக்கிறேன்.
ஐயோ,
பழக்கம் விட முடியல.
உன்னை விட்டு போலே இந்த புத்தி.
என்ன பண்ண சொல்றீங்க? களவும் கட்டுமரன்னு சொன்னா கத்துக்கிட்டேன், மறக்க முடியல.
என்னது இது?
ஸ்பூனு
எங்க?
நம்ம வீட்டு வராண்டாதான், யாரும் இல்ல.
இந்த வீட்லயா?
ஆமா, ஆளுங்க இருந்தா உருவிடுவேன், சொருகிடுவேன்.
இல்லன்னா Please get out.
I will get out. எங்க வேலை தான் தரமாட்டேங்கிறீங்க, ஒரு சர்டிபிகேட்டாவது கொடுங்களேன், வெளியே வேலை தேடிக்கிறேன்.
சர்டிபிகேட் வேணுமா?
ஆமாங்க.
இல்ல.
Thank you, thank you so much. முட்டாள். என்னங்க அது? எல்லாரும் விஷயத்தை எழுதிட்டு கையெழுத்து போட மறந்துடுவாங்க. நீங்க என்ன கையெழுத்த மாத்திரம் போட்டுட்டு விஷயத்தை எழுத மறந்துட்டீங்க?
அப்பப்பா, இவ்வளவு வாயாடித்தனமா இருந்தா எப்படி பிழைக்கிறது?
வாயுள்ள புள்ளதான் பிழைக்கணும் உங்களுக்கு தெரியாதுங்களா? ஏல,
முதலாளி ஹனிமூனுக்கு போயிருக்காரு, அப்புறமா வாங்க போங்க.
ஏற்கனவே மூணு பேர் மூணுக்கு போயிருக்கிறாங்க, அப்புறம் இவர் வேறையா?
தேன் நிலவு.
தேன் நிலவு அப்படின்னா?
அப்பா, புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க சந்தோஷமா இருக்கிற இடம்.
அங்க இருக்கிற வரைக்கும் தான் சந்தோஷம், விட்டு வந்துட்டு அவ்வளவுதான் க்ளோஸா.
தயவு செஞ்சு போறீங்களா?
ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏ
இல்ல தேன் நிலவை பத்தி இவ்வளவு ரொம்ப வச்சு சொல்றீங்களா, அதுக்காக கேட்டேன். இத பாருங்க, வயசை விட்டுட்டீங்க, அப்புறம் திரும்ப வராது. எனக்கு கல்யாணம் ஆகல, அவ்வளவுதான் சொல்லலாம்.
please get out. Pick pocket.
Hi Balu, நீ எங்கடா இங்க?
டேய் ஜம்பு, நான் ஒரு அயோக்கியரை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவன் இந்த வீட்டுல தான்டா இருக்கிறான்.
நீ சொல்ற அத்தனை யோகிதாம்சங்கள் இருக்கிற ஆள் இருக்கிற வீடு இதுதான்டா. ஆனா வீடு தான்டா இங்க இருக்கு, ஆள் இல்லடா. அவன் கல்யாணத்தை கட்டிக்கிட்டு ஹனிமூனுக்கு எஸ்டேட்டுக்கு புட்டுக்கிட்டான்டா.
அவன் எப்படிடா கல்யாணம் செய்துக்கிட்டான்?
ஐயரை வச்சுதான் கிடைச்சார.
அவனை நான் கவனிச்சுக்கிறேன்டா.
ஐயரியா?
இல்ல அவன என்னடா சிரிக்கிற?
வில்லன்னா சிரிக்க வேண்டாமா? நீ செய்யல, அதை நான் செய்யறேன்டா. ஆமா, உனக்கு ஏன்டா அவன் மேல அவ்வளவு வெறுப்பு?
அவன் என் தங்கச்சிக்கு பெரிய கொடுமை செய்துட்டான்டா.
உன் தங்கச்சிக்குமா?
அப்போ உனக்கு
தங்கச்சி இல்ல,
போடா.
மாப்பிள, என்ன நீங்க மட்டும் தனியா நின்னுட்டு இருக்கீங்க? என்னமோ வாட்டர் பாக்ஸ் பார்க்க போறேன்னு சொன்னீங்க, ராதா கூட ரூம்ல இல்ல,
ராதா ஏற்கனவே போயிட்டான்.
பின்ன நீங்க ஏன் நிக்கிறீங்க?
அது இது பட்டர் இந்த பிஸ்கட்டு கேக்கெல்லாம் கொண்டாந்து தரேன்னு சொன்னா அது வாங்கிட்டு போலான்னு நிக்கிறேன்.
அதுக்காகவா நீங்க? நான் வாங்கி அனுப்புறேன், நீங்க போங்க போங்க.
ஓய்
குழந்தை அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பா. சோம்பேறி பசங்க.
ஒரு பாட்டுக்கு பல ராகம், ஒரு பார்வைக்கு பல பாவம், உலகம் முழுதும் மயக்கம், உனக்கே தெரியும் விளக்கம். ஒரு பாட்டுக்கு பல ராகம், ஒரு பார்வைக்கு பல பாவம், உலகம் முழுதும் மயக்கம், உனக்கே தெரியும் விளக்கம். கனியை இலை மறைக்கும், காலத்தை விதி மறைக்கும், நிலவை மேகம் மறைக்கும், நெஞ்சத்தை என்ன மறைக்கும், நேரத்தை சேவல் உரைக்கும், நேசத்தை ஜாடை உரைக்கும், உண்மையை உள்ளம் உரைக்கும், உள்ளத்தை கண்கள் உரைக்கும். எந்தெந்த பாட்டுக்கு என்னென்ன ராகங்கள் என்பதை யார் அறிவார்? ஆ ஒரு பாட்டுக்கு பல ராகம், ஒரு பார்வைக்கு பல பாவம், உலகம் முழுதும் மயக்கம், உனக்கே தெரியும் விளக்கம்.
மார்கழி மேகம் வந்ததும் மண்ணுக்கு வேர்வை தந்ததும் காலத்தில் வந்ததல்லவா, காதலின் பந்தம் அல்லவா. வானத்தில் மின்னல் வரலாம், வாழ்க்கையில் வெள்ளம் வரலாம், நாளைக்கு மாறிவிடலாம், அதை நாயகன் கொண்டு வரலாம். எந்தெந்த பாட்டுக்கு என்னென்ன ராகங்கள் என்பதை யார் அறிவார்? லல்லல்லா லலலலல்லா லலலா லலலலல்லா லலலா லலலா லலலா. ஒரு பாட்டுக்கு பல ராகம், ஒரு பார்வைக்கு பல பாவம், உலகம் முழுதும் மயக்கம். உனக்கே தெரியும் விளக்கம்.